வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஸோ நாம் இப்போ வந்து நம்ம Indru Oru Thagaval சேனலில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறது கடன் தீர்க்கும் பரிகாரம். முன்ன நம்ம சேனலில் அப்பப்போ ஒவ்வொன்று போட்டிருந்தோம். ஸோ Indru Oru Thagaval சுதாமா யூடியூப் சேனலில் இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு என்னென்னா கடன் தீர்க்கும் பரிகாரம். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் எல்லாரும் மாட்டிகிட்டு உழண்டுட்டு இருக்கிறது இந்த கடன் பிரச்சனை தான். ஸோ இதுக்கு நம்ம சேனல்ல நிறைய வழிபாடு போட்டிருக்கோம், பதிகங்கள் போட்டிருக்கோம், தனித்தனியாக போட்டிருக்கோம். சரி, அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி பலன் தரும் பதிகங்கள் நம்ம முன்ன கொடுத்தா மாதிரி கடன் தீர்க்கும் பரிகாரம் அண்ட் பதிகங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்கோம். இதோடு சேர்ந்து முக்கியமாக என்ன மாதிரி பதிகம் பாடினா நமக்கு பிரச்சனைகள் தீருங்கிறதும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இப்போ இதில் இந்த ஒரு பரிகாரம் வந்து நான் யூஸ்வலாக செஞ்சு பார்த்துருக்கேன், நல்ல பலன் கிடச்சிருக்கு எனக்கு. அதனால தான் இதை மக்களுக்கு சொல்லலான்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு அமாவாசை எப்போ இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும் கோமாதா. கோமாதால 33 கோடி தேவர்கள்லேருந்து தெய்வங்கள்லேருந்து எல்லாரும் வசிக்கிறாங்க. அதுலேயும் மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர்கள், அப்புறம் சித்தர்கள், சித்த மகா புருஷர்கள், ஞானியர்கள் எல்லாருமே கோமாதாவில் வசிக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த கோமாதாக்கு நாம் கொடுக்குற தானம், தர்மம், நமக்கு தர்மத்தை சேர்த்து நம்மளுடைய வாழ்வுக்கும் சரி, நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகும் நம்மளுடைய வரும் சந்ததிகளுக்கும் சேர்த்து இது பெரும் நல்ல பலனை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஸோ இதில் என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, முதல்ல கோமாதாக்கு நாம் வந்து தானம் கொடுக்கறது கடவுளுக்கு கொடுக்கறது. ஸோ கடவுளுக்கு கொடுக்கறது ஒரு முறையாக கொடுக்கணும். ஸோ ஒரு தாம்பாள தட்டில் வாழை இலை பரப்பிக்குங்க. மொத்தம் 5 பொருள் என்னென்னா, முதல்ல பச்சரிசி, வெல்லம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அமாவாசைக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதனால கருப்பு எள்ளு, பச்சரிசி, கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், இது 4 பொருள். அதுக்கப்புறம் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம். இது வந்து தட்சணை மாதிரி, சுவாமிக்கு நம்ம தட்சணை கொடுக்குற மாதிரி அது கொடுத்துட்டு முதல்ல பூ வச்சு சாமிக்கு பூவெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு, அதாவது கோமாதாக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வந்து நம்ம கொடுக்கணும். அதில் நம்மளோட அகத்திக்கீரை எல்லாரும் பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு மாடுகளுக்கு நம்ம கொடுப்போம். அது வந்து அதுவும் சேர்த்து வச்சிருக்கிறேன். ஸோ மொத்தம் இப்போ பார்த்தோம்னா பொருள் பார்த்தா 5, அகத்திக்கீரை கீரையை சேர்த்து 5, அப்புறம் வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம். இது நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதோடு சேர்த்து இந்த தேவார பதிகத்தையும் நாம் பாராயணம் பண்ணலாம். ஏன்னா இது திருஞானசம்பந்தர் அருளி செய்தது.
திருஞானசம்பந்தர் எல்லாருக்குமே தெரியும். அவரு ஒவ்வொரு அவருக்கு தேவையான காசை அவர் சிவபெருமானை பாடி சிவபெருமானிடம் இருந்தே காசை நம்ம வந்து பெற்றான்றது நிறைய பதிகங்கள் பாடியிருக்கோம், நம்ம சேனல்லையுமே கொடுத்துருக்கோம். அவர் எப்படி ஒவ்வொரு தோறும் தலங்கள் தோறும் சென்று வழிபட்டு சிவபெருமானிடம் காசு வாங்கி அதை வந்து மக்களுக்கு பயன்படுத்தினாரு, கோவிலுக்கு பயன்படுத்தினாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் பாடின இந்த தேவார பதிகம் கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்க்கும் ஒரு அற்புத பதிகம்னே சொல்லலாம். ஸோ நம்ம இந்த வழிபாடோடு சேர்த்து இந்த பதிகங்களும் நாம் தொடர்ந்து பாராயணம் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. முயற்சி செய்து பாருங்க. காசோ பணமோ நம்ம எதுவும் செலவு பண்ண போகிறது கிடையாது. மனசார சுவாமியை கும்பிட போகிறோம், மனசார இந்த பதிகங்களை பாட போகிறோம். கண்டிப்பாக உடனே நடக்குமானா நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். வாங்க முதல்ல பதிகம் ஒன்று பார்த்துடலாம். நல்வனை விழுதுபை தாடுதிர் நாடொறும் நெல்வனை மேவிய நீரே நெல்வனை மேவிய நீருமை நாடொறும் சொல்வனம் இடுவது சொல்லே. நிச்சலும் அடியவர் தொழுதெழு நெல்வனை கச்சில அரவசை தீரே கச்சில அரவசை தீருமை காண்பவர் அச்சமுடன் அருவினை இலரே. எல்லாமே 11 பாடல்கள் இருக்கும். நிறைவிரி தொல்புகழ் நெல்வனை மேவிய அரைவிரி கோவணத் தீரே அரைவிரி கோவணத் தீருமை அலர்கொடு உறைவிரி போருயர் தோரே. நீர்மல்கு தொல்புகழ் நெல்வனை மேவிய ஊர்மல்கி உறையவல் லீரே ஊர்மல்கி உறையவல் ஈருமை உள்குதல் பார்மல்கு புகழவர் பண்பே. 11 பாடல்களும் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்தது நிச்சயம் நடக்கும். நீடிலம் பொழிலணி நெல்வனை மேவிய ஆடிலம் பாப்பசை தீரே ஆடிலம் பாப்பசை தீருமை நெற்றியோர் கண்ணுடை நெல்வனை மேவிய பெற்றுக்கொள் பிறைநுதல் ஈரே பெற்றுக்கொள் பிறைநுதல் ஈருமை பேணுதல் கற்றறி ஓர்கள் தங் கடனே. எவ்வளோ அழகாக வார்த்தை வருது பாருங்க. கடன் சொல்லி தீக்கிறதுக்கு இதை விட ஏதாவது வேணுமா? நிறையவர் தொழுத்தெழு நெல்வனை மேவிய கரையணி இடருடை ஈரே கரையணி இடருமை ஈருமை காண்பவர் உறைவதும் உம்மடி கீழே. யாரு? சிவபெருமானை பார்த்து பாடுறது. நெருக்கிய பொழிலணி நெல்வனை மேவியன் அரக்கனை அசைவு செய் தீரே அரக்கனை அசைவு செய் தீருமை அன்பு செய் திருக்கவல் லாரிடர் இலரே.
நிறைவிரி சடைமுடி நெல்வெணெய் மேவியன் இருவரை இடர்கள்செய் தீரே இருவரை இடர்கள்செய் தீருமை இசைவொடு பரவல்லார் பழி இலரே. மொத்த பாடலையுமே பாராயணம் பண்ணுங்க. 11 பாடல் பாட எவ்வளோ நேரம் ஆகும்? நீக்கிய புனலணி நெல்வெணெய் மேவிய சாக்கிய சமன்கெடு தீரே சாக்கிய சமன்கெடு தீருமை சார்வது பாக்கியம் உடையவர் பண்பே. ஏன்னா பிரச்சனையும் பெருசு தானே, ஒரே ஒரு பாடலை பாடிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. நிலமல்கு தொல்வினை ஈசனை நலமல்கு ஞான சம்பந்தன் நலமல்கு ஞான சம்பந்தன செந்தமிழ் சொலமல்கு வார்த்துயர் இலரே. நிலம் இது மொத்தம் 11 பாடல்கள். அதோடு சேர்த்து இந்த ரெண்டாவது பதிகம் சேர்த்து பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நிச்சயம் ஒரு முன்னேற்றம் நம்ம கண்கூடாவே அதை பார்க்க முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இவர் தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை பாடி பரவி அவரிடமிருந்தே என்ன பெற்றார்? பொற்காசுகளை பெற்று அந்த ஊருங்களுக்கு எல்லாமே செஞ்சார். வாங்க. வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் பாத மல்லி அமனொடு தேரரை வாதில் வென்றழி கத்திரு உள்ளமே பாதி மாதுடன் நாய பரமனே ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. வைதிகத்தின் வழியொழுகாதவர் கைதவமுடைக் காரமண் தேரரை எய்தி வாதுசெயத்திரு உள்ளமே மைதிழுக் கழுத்திரு மாமணி கண்டனே ஞாலம் நின்புகழே மிக வேண்டுதென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. மறைவழக்கம் இலாதமா பாவிகள் பரிதலைக் கயற் பாயொடு பார்களை முறிய வாதுசெயத்திரு உள்ளமே முறித்த வான்மதிக் கண்ணி முதல்வனே ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அறுத்த வங்கமா ராயின நீர்மையைக் கறுத்த வாழமண் கயர்கள் தம்மொடும் செறுத்து வாதுசெயத்திரு உள்ளமே வெந்த நீர தணியும் விகிர்தனே ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அந்தணாளர் புரியும் அருமறை சிந்தை செய்யா அருகர் திறங்களைச் சிந்த வாதுசெயத்திரு உள்ளமே வெந்த நீறு தணியும் விகிர்தனே ஞாலம் நின்புகழே வேண்ட என் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. வேட்டு வேள்வி செய்யும் பொருளரை விழிமூட்டு சிந்தை முருட்டமண் குண்டரை ஒட்டி வாது செயத்திரு உள்ளமே கட்டி லானை உரித்த எங் கள்வனே ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அழலத் தோம்பும் அருமறை யோர்திறம் விழல தென்னும் அருகர் திறத்திறங் கழல வாது செயத்திரு உள்ளமே தழல் இலங்கு திருவுரு சைவனே ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. நீற்று மேனிய ராயினர் மேலுற்ற காற்று கொள்ளளவும் நில்லா அமணரை தேற்றி வாது செயத்திரு உள்ளமே ஆற்ற வாளரக்கர்க்கும் அருளினாய் ஞானம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. நீலமேனி அமணர் திறத்து நின் சீலம் வாது செயத்திரு உள்ளமே மாலும் நான்முகனும் காண்பரிய தோர் கோலமேனிய தாகிய குன்றமே ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அன்று முப்புரம் செற்ற அழக நின்றுதுன் பொற்கழல் பேணா அருகரை தென்ற வாது செயத்திரு உள்ளமே கன்று சாக்கியர் காணா தலைவனை ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. கூடல் ஆலவாய்க் கோனை விடைகொண்டு வாடல் மேனி அமணரை வாட்டிட மாடற் காழிச்சம் பந்தன் மதித்த இப்பாடல் வல்லவர் பாக்கிய வாளரே. எவ்வளோ அழகாக முடிச்சிருக்கார் பாருங்க. இந்த பாடல் இரண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிகம். சிவபெருமானை நோக்கி நாம் பாராயணம் செய்யக்கூடிய பதிகம். இது எப்போ பாராயணம் பண்ணலாம்? காலையில் மாலையில் இருவேளையும் பாராயணம் பண்ணணும். இது ஒரு முறை. இல்லைங்க எங்களுக்கு காலையில் முடியாது, நைட் ஷிஃப்ட் முடிச்சு தூங்கிடுவோம்னா பரவாயில்ல, நைட்டு நம்ம பாராயணம் பண்ணலாம். ஏன்னா இதை ஒரு பாராயணம் பண்ணதே ஒரு கிராமத்தில் பெரும் பிரச்சனை ஆகி அவங்களுக்கு வந்து விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு நீர் வற்றி சிவபெருமானே அந்த ஊருக்கு வந்து அந்த ஊருக்கு நிறைய பிரச்சனைகளை தீர்த்து பழையபடி விவசாயத்தை செழிக்க செஞ்சது நம்ம சிவபெருமான் தான். அவரோட அருள் அந்த ஊருக்கு தெரிஞ்சு நம்ம ஞான சம்பந்தர் அந்த ஊருக்கு வந்து இந்த பதிகத்தை பாடி அவரிடமிருந்து பொற்காசை பெற்று அந்த காசை அந்த ஊருக்கு கொடுத்து மேலும் மேலும் அந்த ஊருக்கு நல்ல விவசாயத்தை மேற்கொண்டு மக்கள் வந்து நல்ல பணிகளை அவர் செஞ்சுட்டு வந்தார். இந்த பரிகாரம் என்ன? அந்த பொருளை 5 பொருளும் சேர்த்து ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இது நீங்கள் கொடுத்துட்டு தான் மதியம் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணணும். எது இந்த பதிகத்தையும் சரி, நம்ம வந்து வழிபாடு பண்ணி படையல் போடுறோம் இல்லையா சுவாமிக்கு, அப்பவும் இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பாராயணம் பண்ணி நம்ம வந்து படையல் போட்டு சாமி இதுவை வந்து வேண்டுதல் நிறைவேற்றி தூபதீபம் காட்டி நம்ம வந்து பதிகத்தை நிறைவு பண்ணலாம். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது.